இருக்கிற பர்வதங்களை காட்டிலும் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் கொடுமுடிகளுக்கு மேல உயர்த்தப்படுமாமா. கொடுமுடிகளுக்கு மேல உயர்த்தப்படா அப்ப வெள்ளை கோயில ஈரோட போகணும்னு நினைக்கிறேன். ஆமென். தமிழ்நாட்டில் கொடுமுடி எங்க இருக்குதுங்க? அங்க இருக்குது சார். இல்லைங்க, உலகத்தில் எவ்வளவு உயர்ந்தமான ஸ்தலமா இருக்கலாம், அந்த உயரமான ஸ்தலங்களுக்கு மேலாக கர்த்தர் உங்களையும் என்னை உயர்த்த சித்த வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நோவாவின் இடத்துல கர்த்தர் சொன்னாரு, ஒரு பேழையை செய்ய, பேழையின் நீளம் இவ்வளவு இருக்கணும், அகலம் இருக்கணும், உயரம் இப்படி இருக்கணும்னாரு. கர்த்தருடைய வார்த்தையின்படியே கொப்பேர் மேரத்தில் ஒரு பேழையை செய்கிறாரு. வரவேண்டிய மிருக ஜீவன்கள் எல்லாம் பேழைக்குள்ள உள்ள வந்துருச்சு. நோவாவும் நோவாவினுடைய 3 குமாரர்கள் 3 மருமக்களோடு கூட உள்ள அனுப்பிச்சு விட்டார். நோவாவுக்கு இந்த பிள்ளைகள் எப்ப பிறந்தாங்கன்னா 500 வயசுல பிறந்தாங்களாமா. எத்தனை வயசுல பிள்ளை பிறந்தது? யோசிச்சு, கல்யாணம் எத்தனை வயசுல நடந்திருக்கும் பாருங்க. ஒருவேளை 100 வயசுல நோவாவுக்கு கல்யாணம் நடந்ததுன்னா 400 வருஷம் குழந்தை இல்லைங்க. 4 வருஷம் குழந்தை இல்லைனாலும் அம்மா படாத படாயிரும், ஐயா படாத படாயிருவாரு. 400 வருஷம் குழந்தை வராமலே கர்த்தர் கற்பத்தை அடைச்சிருக்கிறார். ஏன் அடைச்சாரு? அந்த நாட்கள்ல ஆதியாகம 6வது அதிகாரம் சொல்லப்பட்டு இருக்குது. உலகமே தாறுமாறா மாறிடுச்சு. யாரு யாரோட வாழ்ந்துக்கலாம், ஒருத்தனுக்கு 4 மனைவி இருக்கலாம், ஒருத்திக்கு 4 புருஷன் இருக்கலாங்கிற அந்த கல்ச்சர் மாறிடுச்சு. இன்றைக்கு வேர்ல்டில் அது நடந்துட்டு இருக்குதுங்க. லிவிங் டுகெதர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இன்னைக்கு உலகத்தில் போய்கிட்டு இருக்குது. இப்பேற்பட்ட காலம் இயேசுவின் நாட்களில் வரும் என்று இயேசுவே சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் இந்த நோவாவுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தரே இந்த 3 பிள்ளைகளையும் இந்த பேழை செய்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி வச்சிருந்தாராமா. பேழை செய்கிற நாட்கள் வந்தது, பிள்ளைங்க வந்தாங்க. இப்ப அப்பாவோட ஊழியத்தில் என்ன பண்ணிட்டாங்க? ஜாயின் பண்ணிட்டாங்க. உலகத்தில் போகாம ஒரு மனைவிக்கு ஒரு புருஷன், ஒரு ஸ்திரிக்கு என்று ஒரு கற்புள்ள ஒரு வாழ்க்கை நோவா வாழ்ந்தது மாத்திரம் இல்லைங்க, நோவாவினுடைய பிள்ளைகளும் வாழ்ந்தாங்க. இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து தான் இந்த பேழை எங்க வந்தது தெரியுங்களா? ஆதியாகம புஸ்தகத்தின் வாசிச்சு பாருங்க. ஆதியாகம புஸ்தகம் 7வது அதிகாரத்தினுடைய 17, 18, 19 வசனத்தை வாசிக்கலாமே. உலகத்தை அழிக்க வந்த ஜலம் நோவாவினுடைய குடும்பத்தை தாளாட்டுதாமா. ஹலோ, உங்க குடும்ப தாளாட்டணுமா அழியணுமா? சார் கொஞ்சம் உங்களுக்கு புரியுதா? இல்லை? உங்க குடும்பம் தாளாட்டப்படணுமா இல்லை ஜனத்தோட ஜனமா அழியணுமா? அப்ப நீங்க அங்க சாகக்கூடாதுன்னா இங்க செத்துறணும்.
எங்க சாகக்கூடாது? தண்ணியில சாகக்கூடாதுன்னா இந்த மரத்துக்குள்ள வந்து அடக்கமாயிரணும். பாருங்க, நீங்க சபையில வந்து அடக்கமாயிரணும், கிறிஸ்து இயேசுவுக்குள்ள அடக்கமாயிரணும். தேவனுடைய சரீரத்தில் அடக்கமாகிற போது, உலக அழியிற போது உலகத்தோட நம்ம அழியாம உலகத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? அதே தண்ணி தாங்க இந்த பேழைக்குள் வராத எல்லாரையும் மூழ்கடிக்குது. பேழைக்குள் வந்த நோவாவும் நோவா குடும்பமும் என்ன பண்றாங்க? தாலாட்டு போற. அது சொல்லப்படுறது அசைந்தது அப்படின்னா எப்படி இருக்கும்? நீங்க தண்ணியில போனதே இல்லையா? ஒரு டைம் வாங்க, Chennai பக்கம் வாங்க, போட்டில் கூட கூட்டு போவாங்க. அழகா இருக்குது, அப்படியே காத்து சும்மா ஜாலியா போயிட்டு இருக்குது. நீங்க பரிசுத்த தேவனோடு ஐக்கியப்பட்டு பாருங்க, பரிசுத்த சபையோடு ஐக்கியப்பட்டு பாருங்க. இளைப்பாறுதல் எனப்பட்டது உங்களை தேடி ஓடி வரும். அல்லேலூயா. மோசேக்கு கீழே வழி நடத்தப்பட்ட மக்களை தேடி வானத்து மன்னா ஓடி வந்ததாமாங்க. வருமா? வருமா வராதா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? பக்கத்தில் கையை போட சொல்லுங்க. சாகலேனா பக்கத்தில் கையை பிடிச்சா, இங்கிட்டு பிடிச்சா சாகலேனா சீக்கிரம் செத்துருங்க. உங்களுக்கு அடக்க ஆராதனை சொல்ல நீ கையை விட்டு நிறைய என்ன உங்களுக்கு அடக்க ஆராதனை ஞானஸ்தானத்தின் மூலமா பாஸ்டர் கொடுத்துருவாரு. இந்த ஆராதனைக்கு அப்புறம் பெரிய பாஸ்டர் ஆவியை கொடுத்து எழுப்பிடுவாரு. அல்லேலூயா. இப்படியே போய் போய் கடைசி அந்த பேழை எங்க போயிருச்சுன்னா அதையும் வாசிச்சிடலாமே. கீழ் வசனத்தையும் வாசிச்சிருங்க. மூடப்பட்டன. ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகளெல்லாம் மூடிருச்சுங்க. நோவா பேழை மாத்திரம் மிதந்துகிட்டே இருக்குது. கடைசியா அது எங்க போய் நின்றுச்சுன்னா அரராத்துங்கிற ஒரு மலையில போய் நின்றுச்சு. கர்த்தர் நோவாவுக்கு கிருபை செய்து உயர்த்தி இருப்பாருன்னா உங்களுக்கும் கிருபை தருவார். ஆனா மரத்துக்குள்ள உள்ள வந்துருங்க. எதுக்குள்ள வந்துருங்க? ஆமா, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவுக்குள்ள பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவோடு கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். நான் அல்ல, உங்களுக்குள்ள கிறிஸ்து தான் பிழைச்சிருக்கிறாரா? கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. சுகர் அதிகமாயிருச்சுன்னா என்ன பண்ணுவான்? சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட், சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒருவேளை சுகர் அதிகமாயிடலாம், நார்மல் ஆக்கணும். ப்ரெஷர் அதிகமானாலும் அதே மாதிரி தான் சார். இதையெல்லாம் டெஸ்ட் பண்ணி சரிப்படுத்துகிற நம்ம கிறிஸ்து இயேசுவுக்குள்ள என்னுடைய டெம்பரேச்சர் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
பார்க்கணுமா பார்க்கக்கூடாதுங்களா? அங்கேயா பார்க்கணும். ஒருவேளை டெம்பரேச்சர் அதிகரிச்சா உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என்னுடைய ரட்சிப்பு, நான் ஒரு நாள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக என் இயேசுவோடு கூட வாழணும். ஆமென். நான் இந்த உலகத்தில் என் பேரை என்ன வேணாலும் வச்சுட்டு போகலாம், அது முக்கியம் இல்லை. எனக்காக உயிரை கொடுத்து பரலோகத்துக்கு போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி வந்து கூட்டிக் கொண்டு போவேன் என்று போனவர் திரும்ப வருவார். 1000 பேர் வரமாட்டார்னு சொன்னாலே வேதம் சொல்லுது வருவார். அன்றைக்கு விசுவாசத்துல படுத்திருந்தோம்னா உயிரோடு எந்திரிப்போம் பாருங்க. யோசுவா புஸ்தகத்தில் வாசிச்சு பாருங்க. இந்த இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு விடுதலையாகி போகிற போது இந்த யோசேப்பினுடைய எலும்புகளையும் எகிப்திலிருந்து எடுத்துக்கொண்டு போனாங்கன்னா ஒரே ஏக்கத்தில் அந்த மனுஷன் எகிப்தில் படுத்திருக்கிறான். கட்டாயம் இந்த எகிப்தை 400 வருஷத்துக்கு அப்புறம் காலி பண்ணுவாங்க. காலி பண்ணும்போது என் முற்பிதாக்களோடு போய் படுக்கணும். ஏன்னா முற்பிதாக்கள் இந்த எருசலேமில் இயேசு உயிர் தெழுகிற போது முதலாவது எந்திரிப்பாங்க, அவங்களோடு கூட எந்திரிக்கணும்னு விசுவாசத்தில் படுத்தாங்க. இயேசு என்றைக்கு இந்த பூமியில ஜீவனை விட்டாரோ எருசலேமின் கல்லறைகள் திறக்கப்பட்டது. அவருடைய மரணத்துக்கு காத்திருந்த எத்தனையோ பரிசுத்தவான்கள் உயிரோடு எழுந்தார்கள். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த. அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய ரட்சிப்பு இன்றைக்கு சரியா இல்லைன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. சபை இருக்குது, கிருபை இருக்குது, தேவன் இருக்கிறாரு, தேவனுடைய மனிதர்கள் இருக்கிறாங்க. சரிப்படுத்திடுங்க. ஒருவேளை இன்றைக்கு என்ன ஆண்டவர் அழைச்சா கூட நான் சந்தோஷமா அவர்கிட்ட போகணும். ஒருவேளை நாளைக்கு ஆண்டவர் வந்தா கூட என்னை சந்தோஷமா கூட்டிட்டு போகணும். இன்றைக்கே உங்களை ஒழுங்குபடுத்தி கொள்ளுங்க. அல்லேலூயா. எனக்கு ரட்சிப்புக்கு கேரண்டி நான் தான், வேற யாரும் கிடையாது. ஆமென். ஒருவேளை உங்களுக்காக ஜெபிக்கலாம், உங்க அம்மா ஜெபிக்கலாம், அப்பா ஜெபிக்கலாம். ஆனா அவரவர் வயிற்றுக்கு அவரவர் தான் சாப்பிடணும் மாதிரி, அவரவர் ரட்சிப்புக்கு அவரவர் தான் காரணம். அல்லேலூயா. இப்பேற்பட்ட நிலைமைக்கு வந்து இந்த அரராத்துல வந்து நோவா திராட்சை பயிரிடுகிறவனாயி திராட்சரசம் குடித்து வஸ்திர விலகி படுத்திருந்தானாமா. அதை காம் எனப்பட்டவன் பார்த்துட்டு தன்னுடைய 2 சகோதரரிடத்திலும் போய் சொல்லுகிறான். அந்த வசனத்தை வாசிக்கலாமே. ஆதியாகம புஸ்தகத்தினுடைய, உங்க ரட்சிப்புக்கு நீங்கள் ஆபத்தை கொண்டு வந்துட முடியும். நீங்க உங்க ரட்சிப்புக்கு மாத்திரம் இல்லைங்க, உங்க சந்ததிக்கே நீங்க ஆபத்தை கொண்டு வந்துட முடியும். இன்னைக்கு எத்தனையோ பேர் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவங்க தாம் பிள்ளைகளை கிறிஸ்துவில் இல்லாமல் போவதற்கு அவர்களே காரணமா மாறி இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் ஊழியத்தில் இருந்தவங்க அவங்க பேர பிள்ளைகள் எல்லாம் விக்கிரக ஆராதனை பண்ணுவதற்கு அவங்களே காரணமா மாறி இருக்கிறாங்க.
சார், இவருடைய வஸ்திரம் விலகி படுத்திருக்கிறாருங்க. வஸ்திரம் விலகி படுத்திருக்கிறாருன்னா நார்மலாவே ஹியூமன் எல்லாருக்குமே அப்படித்தான். ரொம்ப டயர்டில் படுத்திருக்கும் போது நம்ம எப்படி படுத்திருப்போம் நமக்கே தெரியாது. வஸ்திரம் விலகி படுத்திருந்த போது லேசா அதை மூடி விட்டு போயிடலாம். இல்லையா அவங்க அம்மா இருக்கிறாங்க உயிரோட, நோவாவுடைய மனைவி, அவங்கள்ட்ட போய் சொல்லி அப்பா இந்த மாதிரி படுத்திருக்கிறாருமானா அந்த அம்மா எடுத்து மூடிட்டு போயிடலாம். ஆனா சம்பந்தமே இல்லாத ரெண்டு பேர்த்திட்ட போய் சம்பந்தம் இல்லாத ஒரு மெசேஜ் கொடுத்தான். என்ன மெசேஜ் கொடுத்தான்னா, அப்பா என்ன எப்படி படுத்திருக்கிறாரு? வஸ்திர விலகி படுக்கல, நிர்வாணமா படுத்திருக்கிறாருன்னு போட்டு விட்டான். இந்த ரெண்டு பசங்களும் அப்பா நிர்வாணமா படுத்திருக்கிறாருன்னு ஒரு வஸ்திரத்தை எடுத்துட்டு பின்னாடி புறமா வந்து போட்டு மூடிட்டாங்க. இப்ப ஐயா நித்திரை விட்டு எழுந்ததுக்கு அப்புறம் ஒரு ட்ரெஸ் இருக்க வேண்டிய இடத்துல எப்படி எத்தனை ட்ரெஸ் இருக்குது? நீங்க ரெண்டு சேரி கட்டிட்டு வந்தீங்கன்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ரெண்டு சேரி கட்டு வரீங்க, இல்லை ரெண்டு சட்டை வேட்டி கட்டிட்டு போனால் எப்படி இருக்கும்? பார்த்தவங்க என்ன சொல்லுவாங்க? பிரதருக்கு கொஞ்சம் என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் மண்டை கோளாறு, ரெண்டெண்ணம் போட்டு போறாரு. எந்திரிச்சு இது எப்படி வந்தது, நான் போடவே இல்லைன்னா காம் சொன்னார், நீ நிர்வாணமாக இருந்தா என்று. ஒரு ரட்சிப்புல நடத்தின பாஸ்டர் மாதிரி இருந்த நோவாங்க நீதிமான். கர்த்தர் அந்த மனுஷனை குறித்து சொல்றாரு, அவன் நீதிமான். கர்த்தருக்கு அந்த நாட்கள்ல கிருபை பெற்று வாழ்ந்த மனுஷன். அந்த மனுஷன் எந்திரிச்சான் பாருங்க, பேர பிள்ளைய சபிச்சான். கானான் சபிக்கப்பட்டவன், அவன் அடிமைகளுக்கு அடிமையாவான் பாருங்க. இந்த சாபத்துக்கு யாரு காரணம்? காம் தான். இது செய்யறது ஒரு பாஸ்டர் பண்றது சரியா தப்பா? நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், ஒரு பாஸ்டர் பண்ணலாமா இப்படி? பேர பிள்ளையை சபிக்கலாமா? சில நேரம் நம்ம அப்படித்தான் நினைக்கிறோம், என்ன அப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாரு. அவர் எதை அறிவிச்சாரு சார்? அது எவர்? அவர் காமுங்கிறவர் எதை அறிவிச்சாரு? நீங்க இங்கே தான் இருக்கிறீங்களா? எதை அறிவிச்சாரு? நிர்வாணத்தை அறிவிச்சாரு. நிர்வாணத்தை யார் அறிவிப்பா சார்? ஆதியாகமம் 3வது அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. நாங்கள் நிர்வாணிகள் என்று அத்திலேயே உடுத்தி ஒளிந்து கொண்டு இருக்கிறோம் என்ற போது கர்த்தர் ஆதாமிட்ட வந்து கேட்கிற, உனக்கு நிர்வாணி என்று அறிவித்தவன். ஓ, நிர்வாணத்தை அறிவிக்கிறது யாரு? சாத்தான். சாத்தானுடைய வேலையை செய்தீனா கட்டாய சாபம் வரும். எப்படி வரும்? அவனே சபிக்கப்பட்டவன், பாதாளத்துக்குரியவன், நரகத்துக்குரியவன். அவனுடைய வேலையை செய்தீங்கன்னா உனக்கு அதுதான் வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சுட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்லயா சம்பளம் கேட்பீங்க? இல்ல பிரைவேட்ல வேலை செஞ்சுட்டு கவர்மெண்ட்லயா போய் சம்பளம் கேட்பீங்க? சாத்தானுக்கு ஊழியம் செய்துட்டு கர்த்தரிடத்துல எப்படி சார் சேலரி கிடைக்கும்?
ரட்சிக்கப்பட்ட குடும்பங்க, பூமியின் உயர்ந்த ஸ்தானங்கள்ல ஏறி வந்த குடும்பங்க. ஆனா அவன் அறிவிச்ச செய்தி என்ன செய்தி? சாதாரண விஷயம். நீங்க நன்மை செய்தீங்கன்னா வேதம் சொல்லுது, ஆண்டவர் காயின் ஆபேல சந்திக்கிற அந்த நாட்கள்ல ஆதாம் ஏவாள் எங்க போயிட்டாங்க? ஆதாம் ஏவாள் உயிரோடு இருந்தாங்களா இல்லையா? எங்க இருக்கிறீங்களா நீங்க? சார், காயின் வந்து நிலத்தின் கனிகள்ல சில கொண்டு வர்றான், ஆபேல் தலையீட்டுகள்ல சில கொண்டு வர்றான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரிக்கிறாரு, காயினையும் அவன் காணிக்கையும் அங்கீகரிக்கல. கர்த்தர் காயினை பார்த்து கேட்கிறாரு, நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசப்படியில படுத்திருக்குங்கிறாரு. ஆதாமும் ஏவாளும் எங்க? சில வீடுகளில் மனைவி மாத்திரம் சர்ச்சுக்கு வருவாங்க, ஐயா என்ன பண்ண மாட்டாரு, அவருக்கு ஆண்டவர் ஒண்ணுமே செய்யல. சில வீடுகளில் ஐயா மாத்திரம் வருவாரு, அம்மா வர மாட்டாங்க. சில வீடுகளில் பிள்ளைகள் மாத்திரம் வருவாங்க, அப்பா அம்மா வர மாட்டாங்க. ஏன்னா ஆண்டவர் எங்களுக்கு பெரிய தண்டனையை கொடுத்துட்டாரு. பாலும் தேனும் ஓடுகிற தங்க விளைகிற ஏதேன் தோட்டத்தை விட்டு இரக்கம் இல்லாம தேவன் என்ன பண்ணிட்டாரு, எங்களை துரத்திட்டாரு. பாஸ்டர் இரக்கம் இல்லாம எங்களை பேசிட்டாரு, குத்துற மாதிரி பேசிட்டாரு. தேவன் சொன்னபடி செஞ்சிருந்தாருன்னா இந்த ரெண்டு பிள்ளையுமே பிறந்திருக்காது பாருங்க. இந்த காயின் ஆபேலுமே என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, பிறந்திருக்க மாட்டாங்க. இந்த கனியை புசிக்கும் நாளில் நீ செத்திருந்தேன்னா இன்னைக்கு உனக்கு பிள்ளையே இல்லை தெரியுமா? நீ செத்திருந்தேன்னா உனக்கு கல்யாணம் இல்லை தெரியுமா? ஆனா இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன் இவர்கள் சாக வேண்டிய இடத்துல தன் ஜீவனை கொடுத்து ஒரு பண்ணிருக்க மாட்டாங்க, பிறந்திருக்க மாட்டாங்க. இந்த கனியை புசிக்கும் நாளில் நீ செத்திருந்தேன்னா இன்னைக்கு உனக்கு பிள்ளையே இல்லை தெரியுமா? நீ செத்திருந்தேன்னா உனக்கு கல்யாணம் இல்லை தெரியுமா? ஆனா இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன் இவர்கள் சாக வேண்டிய இடத்துல தன் ஜீவனை கொடுத்து ஒரு தோலுடைய உடுத்து காப்பாத்தி தோட்டத்தை விட்டு உயிரோட காப்பாத்தி கொண்டு வந்திருக்கிற ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். அல்லேலூயா. கர்த்தர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனாய் இருந்ததுனாலதான் அவர் வார்த்தை நிறைவேறுவதற்கு அவரையே பலியாக கொடுத்து உங்களை என்னை ரட்சிச்சு இன்னைக்கு உயிரோட வச்சிருக்கிறார். இந்த நன்றி உள்ள ஒரு இருதயம் வேணுங்க. அதான் வேதம் சொல்லுது, நன்மை செய்தால், நீங்க நன்மை செஞ்சீங்கன்னு வைங்க, உங்க பிள்ளைகளுக்கு பரலோகம் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும் பாருங்க. ஒரு நாள் மோசேயினுடைய கை தளர்ந்து போயிட்டு வீட்டில் போய் வாசிங்க, யாத்திராகம 17வது அதிகாரத்தில் அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணுகிற போது, அப்போ ஒரு பக்கத்தில் ஊரும் ஒரு பக்கத்தில் ஆரோன்னு வந்து மோசேயினுடைய கையை தாங்குறாங்க. இதை தாங்கின போது இதை நினைவு கூறும்படி கர்த்தர் ஒரு புஸ்தக சுருள்ல எழுதி வை அப்படிங்கிறார். எதை நினைவு கூறும்படியாய்?
நீ நன்மை செய்கிறீங்க இல்லைங்களா? இந்த நன்மை 4 பேரை பற்றி தூற்றி தெரியாதீங்க. அது தேவனுடைய பிள்ளைகளுக்கு நல்லதே கிடையாது. நம்மளுடைய பாவத்தை கர்த்தர் எங்க தூக்கி போட்டாரு? சமுத்திரத்தின் ஆழத்தில் தூக்கி போட்டாரு. நம்மனால 4 பேர் வாழ்ந்தாங்கன்னு இருக்கணுங்க. நம்ம வேலை நம்மனால 4 பேர் குடும்பம் கெட்டு போச்சுங்கிற ஒரு நிலைமை இருந்ததுன்னா, நீங்கள் சபைக்கு வந்தாலுமே எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை நீங்கள் சம்பாதிக்க மாட்டீங்க. ஒரு ரட்சிக்கப்பட்ட குடும்பத்தில் அப்படி இருந்தது. ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, இந்த மோசேயினுடைய கையை தாங்கினதுனால ஆசாரிப்பு கூடாரத்தை செய்வதற்கு. வாசிங்க யாத்திராகம புஸ்தகத்தினுடைய 31ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. யாத்திராகம 31:2. யூதாவின் கோத்திரத்தில் ஊரினுடைய மகனாகிய குமாரன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவனுக்கு ஞானமுள்ள ஆவியை கொடுத்து என்ன வேலை செய்ய வைக்கிறேன்? ஆசாரிப்பு கூடாரத்தை யூகித்து செய்வதற்கு நான் அபிஷேகம் பண்றேன். யாருங்க இந்த பெசலெயேலு? யாரு பெசலெயேலு? இந்த ஊர் யாருங்க? யூதா கோத்திரம். அந்த யூதா கோத்திரத்துல ஊர் என்ன பண்ணாரு? மோசேக்கு வாலண்டியரா வந்து கையை தாங்கி பிடிச்சாருங்க. கர்த்தர் சொன்னதை நிச்சயம் செய்வார். நம்ம பாட்டுக்கு பிசாசுக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டு கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்க, பிசாசு ராஜ்யம் கட்டப்படுறக்கா கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்? உங்கள் கையில் ஒரு துப்பாக்கி கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் இராணுவத்தில் போய் வேலை செய்கிறீங்கன்னா பயிற்சி எடுத்து துப்பாக்கியை கொடுப்பாங்க. நான் தீவிரவாதியை போகிறேன், போலீஸ்காரர் எனக்கு ஒரு துப்பாக்கி கொடுங்கன்னா என்ன பண்ணுவார்? புரியல என்ன சார்? நம்ம ஆசீர்வாதத்தை உலகத்துக்கு கொண்டு வருவதற்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. இந்த ஊரின் குமாரனாகிய பெசலேலுக்கு ஊரு கூட ஜெபம் பண்ணல. ஆனால் கர்த்தர் நன்மைக்கு பிரதிபலன் கட்டாயம் தருவார். நீங்களும் நானும் நன்மை செய்யவும் நற்கிரியை செய்யவும் கிறிஸ்து இயேசுவுக்குள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அம்மா.